அது ஒரு பெரிய அடர்ந்த வனப்பகுதி. அந்த வனப்பகுதியில் ஒரு பெரிய மலைப்பாம்பு ஒன்று இருந்தது. அது மிக கொடூரமான மலைப்பாம்பு. கன்று குட்டிகள், சிறுத்தை குட்டிகளை கூட விழுங்கிவிடும் அளவிற்கு திறன் பெற்றது. அப்படிப்பட்ட மலைப்பாம்பு ஒரு நாள் பசியோடு இருந்தது. தூரத்தில் மான்குட்டி ஒன்று வந்தது. அந்த மான்குட்டியை சுற்றி வளைத்து உண்ண தயாரானது. மலைப்பாம்பு சுற்றி வளைத்தவுடன் மான்குட்டி அம்மா அம்மா என்று கதறி அழுதது. மான்குட்டியின் அழுகையை கேட்ட அந்த மலைப்பாம்பிற்கு சற்று மனது கரைந்தது. மான்குட்டியிடம் ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. அதற்கு மான்குட்டி, எனக்கு சாவு உறுதியாகிவிட்டது உன்னால். ஆனால் அதற்கு முன்னால் என்னுடைய தாயின் உயிரை காப்பாற்ற வேண்டும். ஆனால் அது நடைபெறாமல் போய்விடுமோ என்று அழுகிறேன் என்றது. எனினும் நீ மனது வைத்தால் என்னுடைய தாயின் உயிரை காப்பாற்றி விடலாம் என்று மான்குட்டி கேட்டது. அதற்கு மலைப்பாம்பு, நான் எப்படி உனக்கு உதவ முடியும் என்று கேட்டது. அதற்கு மான்குட்டி, நோயுற்று இருக்கும் எனது தாய்க்கு மலையின் உச்சியில் இருக்கும் நாவல் பழங்களை கொடுத்தால் என் தாய் குணம் பெற்று விடுவார் என்று சொன்னது. எனவே என்னை சற்று நேரம் விடுவித்தால் நான் எனது தாய்க்கு நாவல் பழங்களை கொடுத்து அவரை குணப்படுத்தி விடுவேன். பிறகு என்னை நீ சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று சொன்னது. முதலில் அதனை மறுத்த மலைப்பாம்பு மான்குட்டியின் கண்களில் ஏதோ உண்மை இருப்பதை தெரிந்து கொண்டு அதற்கு சம்மதித்தது. மலைப்பாம்பு ஒரு நிபந்தனை போட்டது. மலை உச்சியில் நீ நாவல் பழங்களை எடுத்து வந்த பின்பு நான் உன்னுடனே வருவேன். நீ என்னை ஏமாற்ற நினைத்தால் உன்னை மட்டுமல்ல உன் தாயையும் கொன்று விழுங்கி விடுவேன் என்று சொன்னது. அதற்கு ஒத்துக்கொண்ட மான்குட்டி மலையின் உச்சிக்கு சென்று நாவல் பழங்களை பறித்து கொண்டு வந்தது. மான்குட்டி தாயின் இருப்பிடத்திற்கு வந்தது. தாய் மானை சுற்றி பல மான்கள் இருந்தது. மான்குட்டி தான் பறித்து வந்த நாவல் பழங்களை தாய்க்கு கொடுத்தது. தாய்மான் அதை உண்டவுடன் அதற்கு புத்துணர்வு பெற்று நோயிலிருந்து விடுபெற்றது. தூரத்தில் ஒரு புதரில் இருந்து கொண்டு மலைப்பாம்பு மான்குட்டியை கண்காணித்துக் கொண்டிருந்தது. மலைப்பாம்பை நோக்கி திரும்பி வந்த மான்குட்டி நன்றி சொன்னது மலைப்பாம்பிற்கு. மலைப்பாம்பு சற்று குழம்பி போனது. எதற்காக எனக்கு நன்றி சொன்னாய் என்று கேட்டது. அதற்கு மான்குட்டி, தக்க தருணத்தில் என்னை நீ கொன்றுவிடாமல் விடுவித்ததால் என் தாயின் உயிரை காப்பாற்றினேன். அதற்காக நன்றி தெரிவித்தேன். நீ இப்போது என்னை உண்டு விடலாம் என்று கூறியது. மானின் நேர்மையை பார்த்த மலைப்பாம்பின் இதயம் கனிந்து மான்குட்டியை நோக்கி, தாயின் உயிரை காப்பாற்ற தன் உயிரை கூட பொருட்படுத்தாமல் நேர்மையுடன் செயல்பட்ட உன்னை என்னால் கொல்ல முடியவில்லை, கொல்லவும் மாட்டேன். உன்னை வணங்குகின்றேன் என்று சொன்னது. அன்று மலைப்பாம்பு முழுவதும் வயிற்று பசியால் இருந்தாலும் அதன் மனம் நிறைந்திருந்தது. மான்குட்டியின் நேர்மையும் அதனுடைய தாய்ப்பாசமும் அந்த கொடூரமான மலைப்பாம்பிடமிருந்து உயிரை காத்தது.